மரியாதைக்குரிய அன்பிற்கு பண்பிற்கு பாசத்துக்குரிய இன்ன ஈஸ்வரன் ஐயாவாகப்பட்டவர் வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால் இந்த ஆண்டவனுக்காக ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள். நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் நாடகத்தை இரவென்று பாராமல் குளிரென்று பாராமல் பனியென்று பாராமல் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நல்ல உள்ளங்களும் ஆண் போன பக்கம் அரசு பெற்றாண்டு பெண் போன பக்கம் பெத்து பெருகி நோயற்ற வாழ்வு குறைவில்லாத செல்வங்களை பெற்று இந்த ஆண்டவன் சன்னதி எப்படி ஆண்டாண்டு ஓங்கி வளர்கிறதோ அதுபோல இவருடைய குடி வளருமாறு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ராமோ ஜெயம். அது மட்டுமல்ல, கேளுங்கள் சபையோர்களே, இன்னும் இந்த நாடகத்தை நாம மட்டும்தான் பார்த்தால் போதாது என்று சொல்லி இந்த உலகமெங்கும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இன்ன மதிப்பிற்கும் அதிகாரிக்குரிய இன்ன அன்பிற்கு பண்பிற்கு பாசத்துக்கும் என் உயிரினும் மேலான இன்ன வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த இன்ன கருப்பூர் வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த இன்ன செல்வம் அண்ணா அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல் மூலியமாக உலகமெங்கும் இந்த வீடியோவை பரப்புறாரு.
நாடகம்
அனைவரும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும், லைக் பண்ண வேண்டும், எல்லாரும் ஆதரவு கொடுக்க வேண்டும். இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக இருகரம் கூப்பி வணங்கி கேட்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் கை இப்படின்னுங்க. ஆ, அப்படி எல்லாம் இப்படின்னு இந்த மாதிரி.